ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாய நம. சனத்குமார முனிவர் தொடர்ந்து சொன்னார், பூமியோட பரிமாணத்தையும் சப்த தீபங்களோட சிறப்பையும் நாகலோக சிறப்பையும் இதுவரை சுருக்கமாக சொன்னேன். இனி மேலுலகங்களோட பெருமைகளை சொல்கிறேன். பூ உலகத்துக்கு மேலே இருக்க புவர்லோகத்தில் பைசாச, குவிஹ்யக, யக்ஷ, கிண்ணற, கிம்புருட, சித்த, வித்யாதரர் மாதிரியான தேவ வர்க்கத்தை சேர்ந்தவங்களும் புஷ்கலா, வர்த்தம் முதலான மேக கூட்டத்தை சேர்ந்தவங்களும் வசிப்பாங்க. இதுக்கும் மேலே லட்சம் யோசனை தூரத்தில் சூரிய மண்டலம் இருக்கும். அதை சுற்றியும் சூரிய ஒளி மாதிரி விமான கூட்டம் இருக்கும். அதுக்குள்ள 60,000 ரிஷிகள் வேத சாஸ்திரங்களை படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்கள நாக கந்தர்வர்கள் சூழ்ந்திருப்பாங்க. 60,000 அப்சரஸ்களோட நடனமும் ஹாஹா who ஹூங்கிற 2 கந்தர்வ புருஷர்களும் காவிய நாடக அலங்காரங்களால் சூரியனை போற்றிட்டு இருப்பாங்க. அவங்க வாயு வேகத்திலையும் மனோவேகத்திலையும் விமானங்களில் சஞ்சரிக்க கூடியவங்க. புண்ணியசாலிகளான ராஜ ரிஷிகள் அந்த மண்டலம் வழிய போவாங்க. அவங்க விரும்பினதை அடைஞ்சு வசிக்கிற இடங்களும் அங்கே இருக்கும். சூரிய லோகத்தில் வைவசுத லோகம்னு ஒரு ஸ்தலம் தனியாக ஒரு பக்கம் இருக்குது. அந்த லோகத்தில் புண்ணியம் செஞ்சவங்க திவ்ய விமானங்களில் தங்களை அலங்காரம் செஞ்சுட்டு அப்சரஸ்கள் சகிதமாக சுகம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. மேலே சொன்ன சூரிய லோகத்தை விட பெருமையுடையதும் அதை விட 2 மடங்கு விசாலமாகவும் இருக்கிறது அதுக்கும் மேலே இருக்க சந்திரலோகம். அந்த லோகத்தில் மந்திர ஜபங்களால் சித்தி அடைஞ்ச உத்தம பிராமணர்களும் சோமபானம் செஞ்ச வேதியரும் அஸ்வமேதம் முதலான மகா யாகங்களை செஞ்ச உத்தம ராஜ ரிஷிகளும் பூதானம் செஞ்ச புண்ணிய மூர்த்திகளும் ஆடைகள், பொன், வெள்ளி, பசு முதலான தானங்களை செஞ்சவங்களும் வசிச்சுட்டு வருவாங்க. அதுக்கு மேலே ரொம்ப சிறப்பாக அங்காரகன் முதலான கிரக லோகம் இருக்கும். அங்கே ஆகாய கங்கை அலகநந்தாங்கிற பேரில் சுத்தமான தண்ணியாக பிரவாகிக்கும். அதுக்கும் மேலே அதிக ஒளியோடு இருக்க மகரிஷிகளோட லோகம் இருக்கு. அதுக்கும் மேலே அமராவதி மாதிரியான சிறப்புகள் நிறைஞ்ச லோகம் இருக்கும். அங்கே யுத்த களத்தில் பகைவர்களுக்கு பயப்படாம புறங்காட்டாம போர் புரிஞ்சு வெற்றி பெற்று சத்திரியர்கள் வாழ்வாங்க.
அதுக்கும் மேலே கோடி சூரிய பிரகாசத்தோட துருவலோகம் இருக்கும். அது தேவலோகத்தை விட 4 மடங்கு விசாலமாக இருக்கும். அங்கே பல கோடி சாத்தியர்கள் போகங்களை அனுபவிச்சு வாழ்வாங்க. சூரியலோகத்திலிருந்து துருவலோகம் வர நிறைய வித்தியாசங்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே சொர்க்கலோகம்னே சொல்லுவோம். அதுக்கு மேலே இருக்கிறது மகர்லோகம். இது புண்ணிய நாடு. இங்கே நிறைய புண்ணியர்களும் சித்தர்களும் இருக்காங்க. இவங்க ஒளியையும் ஆனந்தத்தையும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுக்கும் மேலே ஜனோலோகம்னு ஒன்று இருக்கும். அங்கே ஒளிமயமான தேகங்களோட நிறைய முனிவர்களும் சித்தர் கூட்டங்களும் அவங்கவுங்க புண்ணிய செயல்களுக்கான பயன்களை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கும் மேலே தபோலோகம் இருக்கும். அதில் விரத உபவாசங்களால் உடம்பு இளைக்க இருந்த புண்ணியவான்கள் புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கு மேலே சத்தியலோகம் இருக்கும். அங்கே சனகர், சனந்தனர், சனத்குமாரர், கார்த்திகேயன் முதலான சப்தரிஷிகளும் வேறுபாடுகள் உள்ள பிரம்மர்களும் இருப்பாங்க. இந்த சத்தியலோகத்தோட உட்பிரிவு ஒன்றில் எல்லா உலகங்களையும் சிருஷ்டிக்கிற பிரம்மதேவர் வசிப்பார். அதுக்கு மேலே விஷ்ணு லோகமான வைகுண்டம் இருக்கும். அங்கே நிறைய விஷ்ணு பக்தர்களும் பூத கூட்டங்களும் திவ்ய தேகத்தோட நித்திய சூரிகளாக வசிப்பாங்க. இந்த வைகுண்டத்தில் தனியாக வித்தியாசமாக கோலோகம்னு ஒரு உலகம் ஒரு பக்கம் இருக்கும். அங்கே வைஷ்ணவ பக்தர்கள் வசிக்கிறாங்க. இதுவரை நான் சொன்னது புண்ணியம் செஞ்சவங்க அடைகிற பதவிகள் ஆகும். இதுக்கும் மேலே கோடி யோசனை விஸ்தீரணத்தில் ஒரு புண்ணிய ஸ்தானம் இருக்கு. அந்த ஸ்தானத்தை யோகத்தாலேயோ நைஷ்டிக பிரம்மச்சரிய விரதத்தாலேயோ தேவ அனுகிரகத்தாலேயோ அடைய முடியாது. அதை சிவஞானத்தால தான் அடைய முடியும். அதோட சிறப்பை என்னால் சொல்ல முடியாது. மேலே சொன்ன லோகங்களை சிருஷ்டிக்க வல்லமையுள்ள பிரம்மதேவர் 4 வேதங்களாலையும் பிரம்ம ஞானிகள் பலராலையும் சூழப்பட்டு இருக்கிறப்போ இந்திரர் முதலான தேவர்களும் பல மா முனிவர்களும் அவரை பார்க்க வந்தாங்க. பிரம்மதேவர் அவங்கள கருணையோட நலம் விசாரிச்சார். என்ன வரம் வேணும்னு கேட்டார். அதுக்கு தேவர்கள் சந்தோஷத்தோட அவரை பார்த்து, உங்க அருளால ஒரு குறையும் இல்லை, நிறைய லோகங்கள்ல இருக்க சுகங்களை அடைய நீங்க எங்களை அனுப்பி வைக்கிறீங்க. அது எல்லாத்தையும் அனுபவிக்கிறத விட உங்களை தரிசிக்கிறது மேலானதுன்னு சொன்னாங்க. எங்களுக்கு இருக்க ஒரு பெரிய சந்தேகத்தை விளக்க உங்களை தவிர வேற யாரும் இல்லை. அதனால உங்களை கேட்க வந்தோம். அதாவது எல்லா வேதாந்தங்களோட ரகசிய அர்த்தமாகவும் தமசக பரஸ்தாத்துங்கிற ஸ்ருதியை நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னாங்க.
அதுக்கு அவர் அதை விளக்க தொடங்கினார். எல்லா ஜகத்துக்கும் காரண கர்த்தரா இருக்கிறவர் சிவபெருமான் தான். அவருக்கு எதுவும் அந்நியம் இல்லைங்கிறது தான் நீங்க கேட்டதோட அர்த்தம். அவர் தான் பல மூர்த்திகளா பிரிஞ்சு 5 தொழில்களை நடத்திட்டு வர்றார். நீங்க கேட்ட சந்தேகத்தை என்னால் விளக்கி சொல்ல முடியாது, அந்த பரமசிவனால தான் விளக்கி சொல்ல முடியும்னு ஆனந்தத்தோடு தேவர்களுக்கு உபதேசிச்சார். அப்பேற்பட்ட ரகசிய பொருளை நானும் அவரால் கேட்டிருக்கேன், அதனால அதை உங்களுக்கு சொல்றேன்னு சனத்குமார முனிவர் சொல்ல ஆரம்பிச்சார்.